குமரா, என்னதான் சமாதானம் கூறினாலும் படைக்கும் தொழிலை மேற்கொண்ட நான்முகனை நீ சிறை அடைத்தது மாபெரும் தவறு.
தந்தையே, தங்கள் அருளிலே தோன்றிய நான் ஒரு காலம் தவறு செய்யவே மாட்டேன். வேதத்தை கற்று மறந்தவன், அதை பிறருக்கு எடுத்து உபதேசிக்காதவன், அவசரத்தோடு பாடியவன், அதற்கு விளக்கம் சொல்ல தெரியாதவன், இந்த நான்கு குற்றங்களில் ஏதேனும் ஒன்றை செய்தாலும் சிந்தித்து சிந்தித்து மீண்டும் திருந்துவதற்காக அவனை தனியே காராகிரகத்தில் அடைத்து வைக்க வேண்டும் என்று தாங்கள் தானே ஆகம சாஸ்திரத்தில் கூறியிருக்கிறீர்கள்.
ஆம், நான் தான் கூறினேன். அதை இல்லை என்று யார் மறுத்தார்கள் இப்போது?
உங்கள் வாக்குக்கு உயர்வு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் வேதத்திற்கு விளக்கம் சொல்ல தெரியாத நான் முகனை சிறையில் அடைத்தேன். இது எப்படி தவறாகும்?
நீ சிறுபிள்ளையாயிற்றே, பிரணவத்துக்கு பொருள் கூறினால் உனக்கு புரியுமோ புரியாதோ என்று பிரம்மன் மௌனமாயிருந்திருக்கலாம் அல்லவா?
அறியாத பிள்ளை தெரியாத விஷயத்தை கேட்டால் அனைத்து அறிந்த பெரியோர் அதை எடுத்து சொல்ல வேண்டியது கடமை அல்லவா?
சொன்னாலும் உனக்கு புரியாத வயது.
அறிவிற்கும் வயதிற்கும் சம்பந்தமே இல்லையப்பா.
ஓஹோ, நீ அனைத்தும் அறிந்தவனோ?
தங்களால் ஆக்கப்பட்ட சாஸ்திரம் வேதம் சகலமும் அறிந்தவன் நான்.
அப்படியானால் வேதத்திற்கு உன்னால் பொருள் கூற முடியுமா?
கேட்பதற்கு நீங்கள் தயாரானால் சொல்வதற்கு எனக்கு தடை இல்லை.
எங்கே சொல் பார்க்கலாம்.
வேதத்தை சொல்பவர் ஆசான், கேட்பவன் சீடன் அல்லவா?
<laughs> புதிதாய் கற்றுக்கொள்பவர்களுக்கு நீ கூறும் விளக்கம் பொருந்தும்.
கற்றிருந்தாலும் கற்றறிந்ததை மீண்டும் பிறரிடம் கேட்க பிரியப்பட்டாலும் எப்படி பார்த்தாலும் வேதத்தை கேட்பவன் சீடன், சொல்பவன் ஆசான். இதை ஒப்புக்கொள்கிறீர்களா?
<laughs> சரி, ஒப்புக்கொள்கிறேன்.
அப்படியானால் நீங்கள் கை கட்டி வாய்ப்புத்தி சீடனாக மண்டியிடுங்கள், நான் ஆசானாக அமர்ந்ததை உபதேசிக்கிறேன்.
நான் தந்தை, நீ மைந்தனடா, அதை மறந்து விடாதே.
அது உறவு முறையில்
உன்னை ஆக்கியவனே நான்.
காரணத்தோடு படைத்தீர்கள்.
எப்படி பார்த்தாலும் உன்னிலும் உயர்ந்தவன் நான்.
இல்லை, தங்களை விட உயர்ந்தவன் நான் தான். தந்தையே, நீங்கள் பஞ்சாட்சரன், நான் சடாட்சரன். சிவாய நமவென்று உங்களுக்கு ஐந்தெழுத்து, சரவண பவ என்று எனக்கு ஆறெழுத்து. போதுமா? இன்னும் விளக்கம் தேவையா?
<laughs> பொல்லாத பிள்ளை நீ. சரி, வேதத்தை சொல்லு.
சீடனே, அமரு.
ம்.
தந்தைக்கு மந்திரத்தில் சாரப்பொருளுரைத்து.